குருவி பறந்து வந்ததாம், கூட்டில் வந்து அமர்ந்ததாம். சுண்டெலி ஓடி வந்ததாம், சூரியகாந்தியை பார்த்ததாம். தும்பி பறந்து வந்ததாம், தூணில் சாய்ந்து நின்றதாம். புறா பறந்து வந்ததாம், பூனை அருகில் நின்றதாம். முயல் குதித்து வந்ததாம், மூங்கில் அருகே நின்றதாம். எல்லாரும் சேர்ந்தனர், ஏதோ செய்ய நினைத்தனர். பனை மரத்தில் ஏறினர், பார்த்து காயை பறித்தனர். நுங்கு வண்டி செய்தனர், நூலை கட்டி இழுத்தனர். கூடி ஆடி மகிழ்ந்தனர், குலுங்கி குலுங்கி சிரித்தனர். குருவி பறந்து வந்ததாம், கூட்டில் வந்து அமர்ந்ததாம். சுண்டெலி ஓடி வந்ததாம், சூரியகாந்தியை பார்த்ததாம். தும்பி பறந்து வந்ததாம், தூணில் சாய்ந்து நின்றதாம். புறா பறந்து வந்ததாம், பூனை அருகில் நின்றதாம். முயல் குதித்து வந்ததாம், மூங்கில் அருகே நின்றதாம். எல்லாரும் சேர்ந்தனர், ஏதோ செய்ய நினைத்தனர். பனை மரத்தில் ஏறினர், பார்த்து காயை பறித்தனர். நுங்கு வண்டி செய்தனர், நூலை கட்டி இழுத்தனர். கூடி ஆடி மகிழ்ந்தனர், குலுங்கி குலுங்கி சிரித்தனர்.